ஆனாச்சா? ஏங்க, நேற்று வேலம்மாள் ஆஸ்பத்திரியை பற்றி நான் வந்து என் மகனுக்கு ட்ரீட்மெண்ட் எடுத்ததுனால அதை பற்றி விவரமாக சொல்லுவோமேன்னு சொல்லியிருந்தேங்க. வேறு ஒன்றுமே கிடையாது. இதில் எந்த ஒரு ஆஸ்பத்திரியை பெருசாக பேசணும், ஒருத்தவர்களுக்கு ரொம்ப பேர் பிரபலமாக்கி போடணும் அப்படின்லாம் கிடையாது. நான் உண்மையிலேயே அங்கே என்னத்தை நடந்துச்சோ அதைத்தான் உங்களுக்கு சொல்லியிருந்தேன். அதை சொல்கிறத வந்து ரொம்ப விவரமாக விளக்கமாக சொல்லாமல் போயிட்டணும்னு எனக்கு அப்புறமா தோணுச்சு உங்கள் கமாண்டுகள்லாம் பார்க்குறப்ப. ஏக்கா எந்த ஏரியா எந்த இடம் எங்கன இருக்குன்னு சொல்லுங்க அப்படின்னு ரொம்ப பேர் கேட்டிருந்தீங்க. அதாவது என்ன வேணும், அது எங்கே இருக்குன்னா மதுரையில் தாங்க இருக்குது. மதுரை ரிங் ரோடு, அதாவது அருப்புக்கோட்டை ரிங் ரோடு கிட்ட இருக்குங்க அந்த ஹாஸ்பிட்டல். ஹாஸ்பிட்டலில் நான் இத்தனை லட்சம் செலவழிச்சேன், நான் அத்தனை லட்சம் செலவழிச்சேன்ட்டு நிறைய கமாண்ட் பண்ணியிருந்தேன். உண்மையாக இருக்கலாம், உண்மையாக இருக்கலாம். அங்கே வந்து மருத்துவம் வந்து ஃப்ரீயாகவும் பார்க்கப்படுது, அதே சமயம் காசுக்கும் பார்க்கப்படுது. அது நான் இப்போ போய் என் பையனை போய் ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணுறதுக்காக அட்மிஷன் போடுறதுக்காக போயிருந்தேன் பாருங்க. அப்போ வந்து அவங்க கேட்ட கேள்வி என்ன தெரியுமா? ஒரு இது வந்து ஒரு ரூம் கொடுத்துருவோம், ஏசி கொடுத்துருவோம், அங்கே டிவி இருக்கும், அதுக்கு வந்து 20,000 ரூபா நீங்கள் வந்து அட்மிஷன் போடணும். அதே இது எல்லாமே ஃப்ரீ இருக்குது, அது வந்து வெறும் 500 ரூபா அப்படின்னா. இதில் நான் எதை தேர்ந்தெடுத்தேனோ அப்படின்றது என்னுடைய வாழ்க்கை சூழ்நிலை, என்னுடைய பொருளாதாரத்தை பொறுத்து இருக்குது. என்னுடைய பொருளாதாரம் எப்படி கூடுதலாக இருக்குது, நல்ல ஒரு ட்ரீட்மெண்ட் கிடைக்கணும் நம்ம பிள்ளைக்கு அப்படி இப்படின்னு யோசனை பண்ணி நான் அந்த மாதிரி தனிமையில் இருக்கணும், மற்றவங்கள நம்ம கூட பக்கத்தில் இருக்கிறது நம்மளுக்கு பிடிக்காது, அந்த மாதிரி யோசனை பண்ணேன்னு வச்சுங்களேன், வசதிக்கு ஏற்றாப்புல அந்த 20,000 ரூபாய் தான் தேர்ந்தெடுத்து அதுக்கான மெடிக்கல் செலவை தாங்க நாங்கள் பார்க்கணும். அதே மாதிரி தான் ஒவ்வொருத்தருக்கும் சொல்லியிருப்பாங்களா இருக்கும். அதில் பாருங்கள், நீங்கள் ரொம்ப அர்ஜென்ட்டாக கொண்டுகிட்டு ஓடி வரீங்கன்னு வச்சுக்கோங்களேன், டக்குன்னு அந்த பிள்ளைகளோட நிறையா யோசிக்கிறது எப்படி தெரியுமா? காசு செலவானாலும் பரவாயில்ல, நம்ம பிள்ளைக்கு சரியாயிடணுங்க அப்படின்னு தான் எல்லாருமே யோசிப்போம். அந்த நேரத்தில் காசை பற்றின யோசனையே நம்மளுக்கு வராது. அதனால டக்குன்னு நம்ம அந்த மாதிரி இதில் டக்குன்னு நீங்கள் எனக்கு இப்போ பிள்ளைக்கு வந்து ட்ரீட்மெண்ட் கொடுத்து சீக்கிரமாக சரி பண்ணுங்க அப்படின்ற மனநிலையில் இருக்கிறதுனால டக்கு டக்குன்னு அந்த மாதிரி போயிடுவாங்க. அந்த ஃப்ரீயாக இருக்குது அப்படின்னு கேட்குறது கூட சில பேருக்கு கௌரவ குறைச்சலாக இருக்கும். ஃப்ரீ வந்து இருக்குது அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன், அந்த இதில் அட்மிஷன் பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறது கூட கௌரவ குறைச்சலாக சில பேர் நினைப்பீங்க. அந்த மாதிரி நினைக்கிறவங்களுக்கு நம்ம ஒன்றுமே பண்ண முடியாது. நான்லாம் கேட்டே இது பண்ணுவேன். இதில் இது எதுக்கு அப்பானா, அதாவது ப்ளூ கலரில் கொடுத்தாங்கன்னு வச்சுங்களேன், மெடிக்கல் பூராமே வந்து ஃப்ரீ. அதே எல்லோ கலரில் உங்களுக்கு பில் எழுதி கொடுத்தாங்கன்னு வச்சுங்களேன், அது பூராமே காசு. எது எதுக்கு காசு வசூல் பண்ணணுமோ அதுக்கு வசூல் பண்ணி தான் ஆகணும். ஏன்னா அவங்களும் பெரிய பெரிய ஹாஸ்பிட்டலில் எம்புட்டோ லட்சக்கணக்கான பேர் வேலை பார்க்குறாங்க, அவங்களுக்கெல்லாம் சம்பளம் கொடுக்கணும், எம்புட்டோ மெயின்டெனன்ஸ் இருக்குது. அதெல்லாம் நம்ம ஒன்றும் சொல்ல முடியாது, அதெல்லாம் நம்மளுக்கு சொல்கிறதுக்கு கிடையாது, நம்மளுக்கு அதெல்லாம் பற்றி தெரியாது. அதனால் உண்மையிலேயே ரெண்டுமே இருக்குது. அதாவது ஃப்ரீயாகவும் பார்க்குறாங்க, அதே சமயம் மணி இது பண்ணியும் பார்க்குறாங்க. உங்களுடைய பொருளாதார வசதிக்கு ஏற்றாப்புல அங்கேயே பார்த்துக்கலாம். அதில் ரொம்ப முக்கியமான விஷயம் கவனிப்பு. கவனிப்பு காசு கொடுத்தவங்களுக்கு ஒரு கவனிப்பு, காசே இல்லாமல் சும்மா ஃப்ரீயாக பார்க்குறவங்களுக்கு வேறு மாதிரி பாப்பா போ அப்படின்னு கிடையாது. அதுதான் இங்கே ரொம்ப முக்கியம். எல்லாத்துக்கும் ஒரே கவனிப்பு, ஒரே மாதிரியான பேச்சு. அப்பா நான் சித்து பிள்ளைங்க வந்து அந்த பிள்ளையை கவனிக்கிற பிள்ளைகள் வந்து அப்பான்னு தான் கூப்பிட்டு அது அந்த இதுகளை வந்து பார்க்குறாங்க. அது மாதிரி எல்லாருக்குமே ஒரே மாதிரி கவனிப்பு தான். சாப்பாடு கீப்பாடெல்லாம் நீட்டாக நாகரிகமாக இந்த இதுல எல்லாம் பார்த்தீங்கன்னா இந்தா பா ஹ வரேன் ஹ ஹ. அதாவது ஒரு கவர்மெண்ட் அந்த அப்படின்னு சொல்லிட்டாவே கவர்மெண்ட் வேலையிலையோ அல்லது கவர்மெண்ட்டான பொசிஷன்லேயோ இருந்தாவே அவங்களுக்கு ரொம்ப தலகணம் வந்துடுது. அதுதான் உண்மை. அந்த மாதிரி தான் பெரிய ஹாஸ்பிட்டலில் வந்து நான் குறை சொல்ல விரும்பலை. அங்கே நான் போகிறப்ப நம்மளுக்கு அந்த மரியாதை கிடைக்காது. அங்கே மரியாதைன்றதே கிடையாது. டாக்டர்கிட்ட என்ன செய்யுது நம்ம பிள்ளைக்குன்னு கேட்டால் கூட அதுக்கு பதில் சொல்ல மாட்டாங்க. பேசாட்டி போயிட்டே இருப்பாங்க அவங்களுக்குள்ளேயே பேசிக்கிட்டு. என்ன நடக்குதுன்னு எங்கள் அப்பாவெல்லாம் கொண்டு போய் வச்சிருந்தா என்ன நடக்குதுன்னே சொல்லலை பார்த்துக்கோங்க. என்னன்னே சொல்லலை. 10 10 பேர் வருவாங்க, கூடி கூடி பேசுவாங்க, கொஞ்சம் கொஞ்சம்னு பேசுவாங்க, அவங்களுக்குள்ளே பேசுவாங்க, போயிடுவாங்க. என்னன்னு நம்ம கேட்டால் கூட நம்மளை ஒரு பார்வை இப்படி ஏற இறங்க பார்த்துட்டு கம்முன்னு போயிடுவாங்க. அந்த மாதிரி இருக்கும். அந்த மாதிரி இங்கே கிடையாது. இங்கே கேட்டோம்னா அது அதுக்கான பதில் இருக்குது. 10 மணிக்கெல்லாம் வந்து எல்லா பேஷண்ட்டையும் வந்து பார்த்துட்டு நீட்டாக எல்லாத்தையும் நீட் பண்ணி விடுறாங்க. ஃபஸ்ட்டு க்ளீனாக இருக்குது. நம்ம சாப்பிட்ற சாப்பாடு பாத்ரூமுக்கு நேராக இப்போ நமக்கு பெட்டு கிடந்தால் கூட பிரச்சனையே கிடையாது. ஏன்னா அதுலேருந்து வாசனையோ அது துர்நாற்றமோ அப்படிலாம் வர்றதில்லை. அப்பப்போ வந்து க்ளீன் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. அப்படி நல்ல ஒரு க்ளீனிங்காக இருக்குது அப்படின்றதுக்காக தான். இப்போ பெரிய ஆஸ்பத்திரி டக்குன்னு நம்மளுக்கு காசு இல்லைன்னு என்ன தோணும், ஐயோ வேலம்மாள் போனோம்னா ரொம்ப காசு செலவாகும்ப்பா, நம்ம டக்குன்னு பெரிய ஆஸ்பத்திரி போயிடுவோம் அப்படின்னு தான் எல்லாத்துக்குமே தோணும். அதில் வந்து அட்மிட் ஆயிருக்க முக்கால்வாசி பேர் பெரிய ஆஸ்பத்திரி போயிட்டு ரிட்டன் தான் அங்கே வந்திருக்காங்க. நிறைய டாக்டர்ஸ் அங்கே பரிந்துரை பண்ணுறாங்க. அங்கே போனீங்கனாலும் இதை ஃப்ரீயாக பண்ணி தராங்க, நீங்கள் போய் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லி நிறைய டாக்டர்ஸ் அங்கேயும் பரிந்துரை பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் தான் இங்கே வராங்க. அதை தான் நான் இங்கே சொன்னேன், உங்கள் எல்லாத்துக்கும் தெரியும். எங்கள் ஐயாவுக்கு கால் ஒடிஞ்சு, கால் சுத்தமாக ஒடிஞ்சு போச்சு, பஸ்ஸுலேருந்து கீழே விழுந்து. அவரை கொண்டு போய் மாவு கட்டு கட்டுறதுக்காக ஒரு ஊரில் கொண்டு போய் மாவு கட்டு கட்டிக்கிட்டு இருந்தோம். இருந்தாலும் எங்கள் மாமா சொன்னார், வெளிநாட்டில் இருந்துக்கிட்டு எங்கள் அப்பாவை இப்படி கை வைத்தியம் பார்த்துக்கிட்டு இருக்காம ஹாஸ்பிட்டலில் கொண்டு போய் காட்டுங்கத்தா, பணம் காசெல்லாம் நான் அனுப்பி விட்றேன்னு அனுப்பி விட்டார். அனுப்பி விட்டா அந்த காசை கொண்டுக்கிட்டு போய் இந்த ஆஸ்பத்திரி தான் வேலம்மாளுக்கு தான் கூட்டிகிட்டு வந்தோம். வேலம்மாளுக்கு கூட்டிகிட்டு வந்த உடனே அவங்க எல்லாத்தையும் எக்ஸ்ரே ஸ்கேனு எல்லாத்தையும் எடுத்து பார்த்துட்டு என்ன தெரியுமா சொன்னாங்க, வேற ஒரு ஆஸ்பத்திரியாக இருந்தால் காசு பணம்லாம் அதிகமாக சம்பாதிக்கணும் அப்படின்னு யோசனை பண்ணியிருந்தா ஒரு வாரத்துக்கு எங்கள் ஆஸ்பத்திரியிலே இருக்கட்டும், கால் சரியாயிருமுங்கன்னு ஒரு வாரத்துக்கு வச்சு பெட்டு பிள்ளை போட்டு தீட்டு தீட்டுன்னு தீட்டி எடுத்துருந்துருக்கலாம். எங்களுக்கு தெரியாது உள்ளே இருக்கிற வைத்தியம், உள்ளே காலுக்குள்ளே இருக்கிற மூட்டோட நிலைமை எப்படி இருக்குன்றது வெளியில் இருக்கிற எங்களுக்கு தெரியாது. நாங்கள் காசு செலவு பண்ணலாம், ஐயாவுக்கு காசு செலவு பண்ணியாவது ஐயாவோட காலை சரி பண்ண முடியாது, அங்கே போய் சேர்க்கறதுக்கு போயிருக்கோம். அப்போ அவங்க என்ன வேணாலும் பண்ணலாம். ஆனால் அவங்க என்ன தெரியுமா சொன்னாங்க, நீங்கள் எங்கே ட்ரீட்மெண்ட் எடுத்தீங்கன்னு கேட்டாங்க. ட்ரீட்மெண்ட் வந்து மாவு கட்டு போட்டுக்கிட்டு இருந்தோமுங்கன்றான். அப்போ நீ உங்களுடைய மாவு கட்டு போட்டு அந்த ட்ரீட்மெண்ட் போய்கிட்டு இருந்ததில் கால் ரெக்கவர் ஆயிடுச்சு. அதாவது கால் வந்து ஒன்று சேர்ந்துருச்சு, இப்போ ஒன்றும் பிரச்சனை கிடையாது. வலி இருக்குன்னா அந்த வலி இல்லாமல் இருக்கிறதுக்கு மாத்திரை தரோம். ஒரே வாரந்தே 10 நாள் இல்லை 15 நாள் இதுக்குள்ளே அவர் எழுந்து நடந்துருவாருன்றாரு. எங்களுக்கு ஆச்சரியமாக இருந்துச்சு. தள்ளுவண்டியில் அங்கேருந்து காரை பிடிச்சி ஏற்றிக்கிட்டு வந்த வேலம்மாளுக்கு. ஆனால் அவங்க உண்மையிலே டாக்டர்ஸ் அப்படி சொன்னாங்க, நீங்கள் வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகலாம் வர, தாராளமாக அவருக்கு கால் சேர்ந்துருச்சு, வீட்டில் போய் இந்த வலி இல்லாமல் இருக்கிறதுக்கு மட்டும் மாத்திரை மருந்து எழுதி தரேன், கொண்டு போய் கொடுங்க அப்படின்னு அனுப்புனாங்க. அப்போ பார்த்து யோசனை பண்ணி பாருங்க. வேற ஒரு ஆஸ்பத்திரியாக இருந்தால் அதே இதை பிள்ளை போட்டு ஒரு வாரத்துக்கு இங்கே வச்சிருந்து நாங்கள் தான் குணமாக்கி விட்டோம் அப்படின்ற பேர் எடுத்துட முடியாதா? உள்ளே இருக்கிற வியாதி நம்மளுக்கு அது தெரியுது.
ஆனால் உண்மையை சொன்னாங்கல்ல, அதை யோசனை பண்ணி பார்க்கணும். அதுலேருந்து எனக்குலாம் உண்மையிலேயே வேலம்மாள் ஆஸ்பத்திரிக்கு எனக்கு வந்து ஒரு நம்பிக்கை வந்துச்சு பார்த்துக்குங்க. அந்த மாதிரி தாங்க எங்கள் ஐயாவுக்கு சரியாச்சு. அந்த மாதிரி எல்லா விஷயங்களையும் பார்க்குறாங்க. பிரசவம்லாம் உண்மையிலேயே ஃப்ரீயாக தான் பார்க்குறாங்க. ரொம்ப கிரிட்டிக்கலானது, ரொம்ப கிரிட்டிக்கலு ஐசியூவில் வைக்கணும் அப்படின்னா அவங்க என்ன பண்ணுவாங்க, அதுகளுக்கு காசு வசூல் பண்ணி தானே ஆகணும். அப்புறம் மற்ற நிர்வாகத்தெல்லாம் பொறுப்பு, நிர்வாகத்தில் இருக்கிறவங்களுக்கு பூரா சம்பளம் கொடுக்குறது பொறுப்புகள்லாம் என்ன இங்கே வருது, அதை யோசனை பண்ணி பார்க்கணும்ல. சாதாரணமாக கிளினிக்கு, நம்ம வீட்டுக்கு பக்கத்தில் இருக்க கிளினிக் போனாவே 2000 ரூபா செலவாகுதுங்க. உண்மையா பொய்யா? காய்ச்சண்டு பக்கத்தில் இருக்க சின்ன கிளினிக் போனால் 2000 செலவாகுது. அவங்களுக்கு டாக்டர் ஃபீஸ் 500 கொடுக்குறாப்புல இருக்கு, அவங்க எழுதி கொடுத்த மாத்திரை மருந்து பூரா 1000 ரூபாய்க்கு வாங்குறாப்புல இருக்கு. அப்படி இருக்கையில் அவ்வளோ பெரிய ஹாஸ்பிட்டல்கிட்ட அவ்வளோ பெரிய வேலை வாங்கிக்கிட்டு இருக்கிற அவங்கள்ட்ட ஒரு 10 ரூபா காசு கூட நம்ம வாங்கி ஒரு செலவழி பண்ணலைன்னா எப்படி? அதெல்லாம் யோசனை பண்ணிக்கூடாது. இப்போ நம்ம இங்கேருந்தே ஒத்த ரூபா கூட எனக்கு செலவழிக்கலான்னு சொல்ல முடியாது. நாங்களும் ஸ்நாக்ஸ் வாங்கி தின்னோம், சாப்பிட்டோம், அது இதுன்னு செலவு பண்ணதை 2000 3000 செலவு பண்ண செஞ்சீங்க, அதுக்குன்னு செலவே இல்லையா அப்படின்னு சொல்லி ஓடியார முடியாது. ஆனால் அந்த பெரிய ஹாஸ்பிட்டலில் போய் இருந்தாலும் அந்த செலவுல வரத்தானே செய்து நம்ம ஒன்று ஒன்றுக்கு வெளியில் வெளியில் இருந்துச்சு ஓடணும், வெளியில் வெளியில் போகணும், வெளியில் இருக்கிற காவக்கார அம்மாட்ட கட்டி இப்படி கையை கட்டி கையை கட்டி பதில் சொல்லிக்கிட்டே போகணும். ஆனால் இங்கே அப்படி இல்லை, எல்லாமே உள்ளக்கே இருக்குது, உள்ளேயே இது எல்லாமே பார்த்துக்கிறலாம். அதாவது எல்லா மக்களும் நல்லபடியாக கை கால் சுகத்தோடு இருக்கணும், யாருக்கு காய்ச்ச மண்டடி வியாதின்னு வரக்கூடாதுன்னு தான் நினப்போம். ஆனாலும் என்ன செய்யறது, நம்மளை மீறி எல்லாமே நடக்குதுல. அப்படி இருக்கிறப்ப தனிமையில் இருக்கிறவ போய் இங்கே போய் சேர்ந்தீங்கன்னா நல்லபடியாக சாப்பாடு கீப்பாடுலாம் கொடுத்துட்றாங்க. நம்மளே அதாவது நம்மளை ஒரு பெட்டுக்கு கூட்டிகிட்டு போகணும்னா கூட கூட்டிகிட்டு போகிறதுக்கு ஒரு ஆள் வருது, திரும்ப கொண்டு வந்து இறக்கி விடுறதுக்கு ஒரு ஆள் வந்துடுது. நம்மளுக்கு துணைக்கு ஆள் தேவைப்படுதுல அப்படின்றத இங்கே மென்ஷன் பண்ணியிருக்கேன், சரிங்களா? இதெல்லாம் பார்த்துப்புட்டு நான் இப்படி செலவழிச்சேன், நான் அப்படி செலவழிச்சேன்னு சொல்லி போட்டிருந்தீங்க. உண்மைதான் உண்மைதான். செலவு அதாவது காசுக்கு அந்த இது இருக்குது அப்படின்றத நான் ஒத்துக்கொள்கிறேன். நன்றாக வந்து இங்கே வந்து நல்லபடியாக நல்ல 100 ஆயுசுக்கு நல்லபடியாக நோய் நொடி இல்லாமல் இருங்க. பார்க்குற ஊரா ஒருவேளை வியாதியாக ஒரு கஷ்டமாக சூழ்நிலையில் இருக்கேன்டா இங்கே வந்து நீங்கள் நல்லபடியாக ட்ரீட்மெண்ட் எடுங்க. நான் அதுக்கு அந்த ஆஸ்பத்திரிக்கு எதிர்த்தாப்புல தான் எங்கள் வீடு இருக்குது. ஆமாம், வந்த நல்லபடியாக ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்டு போங்க. நல்ல மனசுக்காக தான் சொல்கிறேன், எல்லாரும் நான் அதை தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் சொல்கிறேன், வேறு ஒன்றுமே இல்லை.